வணக்கம் நண்பர்களே, my we three ஆப்பில் வந்துட்டு நம்ம இன்றைக்கி எதிர்பார்த்தோம் எலெக்ஷன்னால் ஒரே கேப்சாவில் அமௌண்ட் வரும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்தோம். ஆனால் வந்து அது கொடுக்கல. அதுக்கு மாறாக ஆப்பே ஓப்பன் ஆக மாட்டேங்குது இன்றைக்கி. என்னன்னு தெரில. இன்றைக்கி யூசர் நேம் பாஸ்வேர்டு போட்டு நீங்கள் ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா ஓப்பனே ஆக மாட்டேங்குது. காலையில் ஓப்பன் ஆகிருக்கும், இப்போ மதியம் இருந்தே சுத்தமாக ஓப்பன் ஆகவே இல்லை. அன்இன்ஸ்டால் பண்ணிட்டு இன்ஸ்டாலும் பண்ணி பார்த்தாச்சு. அப்போயும் வந்து நமக்கு வந்து யூசர் நேம் பாஸ்வேர்டு தப்புன்னு தான் வருது. நீங்கள் லாகின் பண்ணிங்கனாக்கும் யூசர் நேம் பாஸ்வேர்டு தப்புன்னு வருது, இல்லைனா ட்ரை அகைன்னு வருது. இதை பற்றின விவரம் வந்து நம்ம அப்ளைனர்கிட்ட கேட்டிருக்கோம். அவர் கேட்டு சொல்கிறேன் இருக்கார். பாப்போம் இது எவ்வளோ சீக்கிரம் சரியாகுதுன்னு. அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம கேப்ஸாவும் ஃபுல்லாக நம்மளோட சீலிங் வந்து அச்சீவ் பண்ண முடியும். ஒரு வேளை ஈவினிங் ஆகிடுச்சுன்னா ஒரு வேளை முன்னாடி மாதிரி ஒரே கேப்ஸாவில் கொடுத்தாலும் கொடுக்கலாம். நம்ம என்ன தான் கேட்டாலும் அப்டேஷன் போயிட்டுருக்கு, அதனால் அப்படி தான் வரும், சரியாயிடும் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். அப்ளைனர் அப்டேட் கொடுத்த உடனே நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன்.